அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அண்ணா வர்றார்.
மாலை மாலை மாலை
இப்பொழுது முனைவர் குழந்தசாமி அண்ணா அவர்கள் சாமி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து ஆசி பெறுகின்றார். அடுத்தபடியாக விஜய் சண்முகம் அண்ணா அவர்கள் மாலை அணிவித்து ஆசி பெறுகின்றார். அடுத்தபடியாக சாமி அவர்களுக்கு மருத்துவர் கோபி அவர்கள் பொன்னாடை அணிவித்து ஆசி பெறுகின்றார். இப்பொழுது சாமி அவர்கள் மருத்துவர் கோபி அவர்களுக்கு 102 வயது இளைஞருக்கு நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார். மீண்டும் சாமி அவர்களுக்கு நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார் மருத்துவர். இப்பொழுது விஜய் சண்முகம் ஐயா அவர்கள் சார்பாக மருத்துவர் கோபி அவர்களுக்கு 102 வயது இளைஞருக்கு இப்போது மலர் கிரீடமும் மாலையும் சாமி அவர்கள் அணிவித்து, பொன்முடி சுப்பையன் அவர்கள் மலர் மாலை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். உங்களது பாராட்டுக்களை உரத்த கரவொலியின் மூலம் உறுத்தாக்குங்கள். நம் அனைவரின் சார்பாக அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்தை சொல்லுகிறோம். 102 வயது, 100 ஆகஸ்ட் வந்தா 102. அப்படியே கொஞ்ச நேரம் இருங்கண்ணா, மேடையில் அப்படியே கொஞ்ச நேரம் இருங்க. விழா நாயகருக்கு அப்பதான் தெரியும். போட்டோ எல்லாம் எடுக்கணும். முன்னாடி முன்னாடி ஐயா வாங்க. விழா முடிகின்ற வரையிலும் விழா நாயகர்கள் இப்படியே இருக்கணும். வாழ்த்து. இப்பொழுது தொல்காப்பியர் தமிழ் சங்கமத்தினுடைய தலைவர் புலவர் காளியப்பன் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குகின்றார்.
ஐயா வாழ்த்து வழங்கிட்டு படிச்சுட்டு ஐயா.
மைக்கு.
மருத்துவர் கோவி ஐயாவுக்கு சிறப்பு செய்யும் பொழுது அவருடைய பணிகளை பாராட்டி எங்களுடைய தமிழ்நாடு இலக்கிய பேரவை, தொல்காப்பிய தமிழ் சங்கமம், பாரதி மூத்தோர் அமைப்பு மூன்றினுடைய சார்பாக அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கின்றோம். இதில் அடிகளாருடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி நான் தொடங்குகின்றேன். மார்க்சும் மகாத்மாவும் கலந்த மாமனிதர், நூறாண்டு கடந்த மருத்துவர் கோவி அவர்களை பற்றி வாழ்த்துப்பா. காந்திக்கு நிகரென கண்டமெல்லாம் தேடினேன், சாந்தமும் சத்தியமும் சலியாத உழைப்பு உடைய மாந்தர் குலத்திலகம் மருத்துவர் கோவி என்பேன். காந்த பார்வையோடு கனிமொழி கொண்டவர், செராய் ஊர் தந்த சேர நாட்டு தமிழர் இவர். கரார் பேர்வழிதான் கொள்கை பிடிப்பினில் காந்தியும் காரல் மார்க்சும் கலந்த காயக்கல்பம். ஏந்தல் பாரதியை ஏற்றும் கொடிமரம். நூற்றாண்டை கடந்தவர் சீர்மதி மணவாளர். சாற்றுகிறோம் புகழ்மாலை சண்முகத்துடன் சேர்ந்து முனைவர்க்கும் முனிவர்க்கும் முன்னுரையாய் உள்ளவரே, அனைவரும் அன்றாடும் அர்ச்சிக்கும் ஆண்டகையே. இளமையின் வறுமைக்கு எடுத்துக்காட்டு இவர்தாமே. உளத்தால் நினைத்தாலும் உடலெல்லாம் சிலிர்க்கிறது. பள்ளிக்கு செல்லாத பண்டிதர் இவரையா, உள்ளத்தால் உருப்போட்டு உயர்ஞானம் பெற்றவரே, பாண்டியர் மதுரையில் பண்டுதம் படித்தவரே, வேண்டிய விடுதலை வேட்கையில் விறகானாய். ஓடவிட்டு சுட்டுவிட காவலன் கூறுகையில், ஆடவன் நானடா ஆள் நெஞ்சில் சுட்டுவிடு, முதுகில் குண்டுவடா முட்டாளா நான் உனக்கு, அதுதாண்டா தமிழன் என அழுத்தமாய் பேசினாய். வெள்ளையனை எதிர்த்ததால் 8 ஆண்டு சிறைவாசம், கொள்ளையனைப் போலவே 2 ஆண்டு வனவாசம். நல்லகனு நண்பரே, நாதியற்றோர் தோழரே, இல்லாத ஏழைக்கு இலவச மருத்துவராம், பெண்ணின் தலைமையில்தான் பேருலகம் பிழைக்கும் என கண்டபோதெல்லாம் கட்டுரைக்கும் கருத்தாளா. யோகாவை ஒரு நாளும் ஒதுக்காது செய்பவரே, ஓமியோபதியாலே அலோபதியை அசர வைத்தாய். பேரூர் பெரியவரால் பேசப்படும் பெருந்தகையே, 100 வயதானாலும் நுடங்காது மேனியரே. செக்கிழுத்த செம்மலுக்கு சரிசமமாய் வைத்திடலாம் மிக்காரும் ஒப்பாரும் மேதினியில் இலை உனக்கு. பாரதி மன்றத்தால் பாலகர் திறமைகளை பாரீரியே செய்து பரிசு பல தந்தவரே. மார்க்கத்தை போதிக்கும் மதத்தலைவர் போலாது யாருக்கும் அன்பொழுகா அறத்தை சொல்பவரே. 8 புத்தகம் எண்ணறிய கட்டுரையும் பட்டு துணி போர்த்து பாங்காய் வைத்திடுவோம். மாசிலா மனத்தவராம் மாம்பழ நிறத்தவராம் சோசலிசவாதி விஜய சண்முகத்தின் நண்பரே. நிசமாக உரைக்கின்றேன் உண்மை தமிழன் நீரே. வசதியாக சொன்னதாய் ஒருபோதும் எண்ணாதே. விஜய சண்முகத்தின் விருப்பத்தால் அணிதிரண்டோம். நாராயணி அம்மாளின் நல்லதொரு முத்தே ஆரா அமுதே ஆ காளியப்பன் வணங்குகின்றேன். பொன்முடியார் தலைமையில் புகழ்மிக்கோர் பலர் கூடி மண்ணுக என வாழ்த்தி மலர் மாலை சூட்டுகிறோம். மருத்துவர் கோவிந்தா மார்க்கண்டேயன் நீர்தாமே. திருக்குறள் உள்ளளவும் திகழ்வாய் புகழோடு வாழ்த்து பெற வேண்டி வந்திங்கு கூடியுள்ளோம். வாழ்த்துங்கள் எங்களை, வளர்கின்றோம் நாங்களுமே.
இப்பொழுது வாழ்த்துரையை வழங்கிய தொல்காப்பிய தமிழ்ச் சங்கமத்தினுடைய தலைவர் வாழ்த்து மடலை இப்படி வாங்க, இறங்கி வாங்க. வாழ்த்து மடலை இப்பொழுது விழா நாயகர் அவர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார். உரத்த கரவொலியின் மூலம் உங்களது வாழ்த்துக்களை நேரா போய் அண்ணா நிற்கிறார். அடுத்தபடியாக முனைவர் சாமி ஒரே நிமிடம் ராமத்தம்மா அவர்கள் இப்பொழுது ஓரிரு மணித்துளிகள் வாழ்த்துரை.
ஒரே இல்ல, ஒரே ஒரு சாமி அதான் ஐயாவை பத்தி நான் சொல்லணும், சாமியை பத்தி சொல்லணும்.
சாமி நிற்கிறார்.
தமிழ்நாட்டிலே தாய் தமிழ் பள்ளி என்று ஒரு பள்ளி ஆரம்பித்தாங்க, ஞாபகம் இருக்குமா? நாங்கள் 2 பேரும் இறங்கி ரோட்டில் நின்று போராடினோம். தமிழ் கல்வி மட்டும் வேண்டும் என்பதற்காக ஐயாவோடு நான் நிறைய போராட்டங்களை கலந்திருக்கிறேன். அத்தகையவர்களை நீங்கள் எல்லாருமே, ஏன்னா சைவத்தை மட்டும் இல்லை, தமிழ் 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 என்பது அவருடைய உயிர், அவருடைய ஆன்மா, அவருடைய சாப்பாடு எல்லாமே அதுதான். வாழ்த்து.
அடுத்தபடியாக.